வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நேற்றுக்கு நம்ம போட்டிருந்த நேற்றுக்கு இல்லைங்க, சாரி, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. எந்த மாதிரி கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் மாட்டுக்கு வந்து எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க, எந்த டைமுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு நிறைய கேள்வி, நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம மாட்டு பண்ணையில் முப்பத்தி மூணு மாடு இருக்குங்க. முப்பத்தி மூணு மாட்டுக்கு நம்ம வந்து காலையில் உணவாக வந்து நம்ம இதுதாங்க கொடுக்குறோம். இந்த இந்த சோளம், அதாவது மக்காச்சோளங்க, மக்காச்சோளம் கட் பண்ணி ஏரெல்லாம் எடுத்துட்டு பேக்காக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பேக்கில் தாங்க வரும். இந்த பேக் வந்து நாற்பது கிலோ பேக்கு நம்ம ஒரு லோடு அப்படியே எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு வரும். இந்த ஊறுகாய் பில்லு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம சேஃபாக வச்சுக்கலாம். எலி கடிக்காமல் அந்த மாதிரி பார்த்தா அது வந்து ஏர் போகாமல் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து வீடியோ எடுத்து என்னால் எடிட் பண்ணி போட முடியாதுங்க. அதனால் நான் அப்படியே ஆல்ரெடி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. நம்ம சொல்ல வேண்டிய சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்றது மட்டும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இது வந்து ஊறுகாப்பில் நம்ம சொல்லிட்டு இல்லைங்களா, ஊறுகாப்பில் வந்து நம்ம காலையில் ஒரு டைம் மட்டும் தான் கொடுக்குறோம். இது வந்து காலையில் ஒரு டைம் தான் கொடுக்குறோம். அது எப்போன்னா காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிலேருந்து ஒன்பதரை பத்து மணிக்குள்ள நம்ம கொடுத்துருவோம் இந்த பில்லு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அடர் தீவனம் கொடுத்துருவோம். காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சு வரோம். நம்ம காலையில் நாலு மணிக்கு வந்து மாட்டில் க்ளீன் பண்ணுறோம், தொழுவை க்ளீன் க்ளீன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுகளுக்கு அடர் தீவனம் கொடுத்து தண்ணி கொடுத்ததுக்கப்புறமா கறவை செய்யணும். கறவையும் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த தீவனம் கொடுக்க போகிறோம். இது வந்து காலையில் ப்ராசஸ்ங்க. காலையில் இதில் இது மட்டும்தான் நம்ம காலையில் கொடுக்குறது. அதுக்கு மேலே அது ரெஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு மூணு மணி வரைக்கும் ரெஸ்ட்டாக தான் இருக்கும். மூணு மணிக்கு திரும்பவும் நம்ம வந்து நம்ம என்ன க்ளீன் பண்ணுவோம். அதே மாதிரி காலையில் எப்படி நம்ம மாட்டை குளிப்பாட்டி நம்ம க்ளீன் பண்ணோமோ அதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டு திரும்பவும் அடர் தீவனம் கொடுப்போங்க. அதுக்கு மேலே வந்து நைட்டு தீவனம் வந்து நம்ம இதை கொடுக்க மாட்டோம். காலையில் ஒரு நேரம் மட்டும்தான் இது கொடுப்போம். இந்த வந்து ஊறுகாய் பில்லுன்னு சொல்கிற மக்காச்சோளம் சைலேஜ் இதுதான் நம்ம சொல்கிறோம். இதை வந்து நம்ம காலையில் ஒரு நேரம் மட்டும்தாங்க நம்ம தீவனமாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இனி அதுக்கப்புறம் சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா மாட்டையில குளிப்பாட்டி எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா கறவை முடிச்சதுக்கப்புறமா இதுதாங்க இந்த பில்லு தான் நம்ம கொடுப்போம். இதுக்கு வந்து சூப்பர் நெய் பில்லுங்க. இது வந்து நம்ம தோட்டத்தில் தோட்டத்தில் நம்ம தோட்டத்துலேயே வச்சுருக்கோம். இந்த இந்த பில்லு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சாயங்காலம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு மாட்டுக்கு இத்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டை அப்படின்னு கொடுத்துருவோம். இதுதாங்க நம்ம காலையிலையும் சாயங்காலம் மாட்டுக்கு கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கும் நஷ்டம் வராது, எந்த நஷ்டமும் இல்லை. பாலில் வந்து எந்த நஷ்டமும் வராது. குவாலிட்டி வைஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க விவசாயம். ஓகேங்க, பாய்.